Guys, welcome back to Girls Expert. இந்த வீடியோவில் நம்ம ஃபைனலாக சீரியல் ஸ்டார்டிங்லேருந்து வெயிட் பண்ண ஒரு த்ரில்லிங்கான மூமெண்ட் ஃபைனலாக வந்தாச்சு. ஸோ எல்லா பேருமே நாளைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்ன சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜய் டிவியில் சூப்பராக டெலிகாஸ்ட் பண்ண சிறகடிக்க ஆசை. ஸோ இந்த சீரியலில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்னிங்ஸ் இன்ட்ரெஸ்டிங் எல்லாமே பார்த்துருப்போம். பட் இதில் சிறகடிக்க ஆசை வீவர்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி வெயிட் பண்ணுற ஸ்டோரி, அதாவது நமக்கு தெரிஞ்ச ஸ்டோரி, வீவர்ஸ்க்கு தெரிஞ்ச ஸ்டோரி அப்படின்னு பார்க்கும்போது ரோன் ரோகிணியோட ஸ்டோரி தான். ஸோ ரோஹிணியோட ஸ்டோரி எப்போ தான் வந்து உண்மை தெரியும் அப்படின்னு தான் எல்லா பேருமே காத்துட்டு இருந்தாங்க. ஃபைனலாக இன்றைக்கி வந்து அதாவது அப்கமிங்கில் மீனாவுக்கு உண்மை தெரிகிற மாதிரி எபிசோட்ஸ் காட்டியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய டைம் வந்து சீரியலில் ரோஹிணியை பற்றின விஷயம் தெரிகிற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. ஸோ இப்போ எகைன் இவங்களோட ஸ்டோரி வந்து காட்டுறாங்க. ஸோ கம்மிங்கில் T R P rating second place third பிளேஸில் போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக அதுக்காகவே சீரியலில் ஒரு குட் இம்ப்ரூவ்மெண்ட்காக இந்த உண்மையாக ஃபைனலாக வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதுக்கடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற வீவர்ஸ்க்கு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்கை ஸோ சிறகடிக்க ஆசை வீவர்ஸ் மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ண ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் சிறகடிக்க ஆசை சீரியல் ஃபேன்ஸா அப்படின்றத கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.